அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆட்சி, இப்படி வசா நடத்தவே கூடாது.
எழுபது வருஷமா ஒரு நாட்டை கெடுத்தது காங்கிரஸ், ஐம்பது வருஷமா இந்த தமிழ்நாட்டை கெடுத்தது dmk.
இல்லை சார், அவங்க ரெண்டு பேருமே போயிடணும் சார். அடுத்தது ஒரு புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க இந்த இதில் வந்து அடுத்தது மக்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் செய்யணும் சார்.
ஏற்கனவே நாங்கள் காலேஜ் ஃபீஸ் கட்டுறோம், ஸ்கூல் ஃபீஸும் கட்டுறோம். அப்போ நீ அதுக்கு தகுந்த மாதிரி education கொடுக்கணுமா இல்லையா? பொறுக்கி பசங்களை சேர்க்கறதுக்கு எதுக்கு education?
மகளிருக்கு வந்து நிறைய செய்கிறோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வச்சு எல்லாருமே வாழ்ந்துறாங்களா?
படி கேவலம். நான் மயிலாப்பூர்ல தாம்பரம் வரேன், ஈஸ்ட் தாம்பரம் ஊரு, நான் ராஜகிரி பக்கத்துல இருக்கேன். படி கேவலமா ரோடு இருக்கு.
திமுக அதிமுகவை தவிர வேற எதையுமே நான் பார்த்ததில்ல. இப்போ நம்ம கண்குளிர பாக்குறோம் சென்ட்ரல்ல நடக்கிற ஆட்சி எப்படி இருக்குன்ட்டு.
ஆவை எடுத்துட்டா திமுக, ஆவை போட்டா அதிமுக, புரிஞ்சுதுங்களா? இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் இவனும் அவனும் பங்காளி, கூட்டு திருட, வேற வழி இல்லை. அவங்களாம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த திராவிட மாடல் ஆட்சியை அறவே அழித்து ஒரு நிமிடம் கூட இவர்களுடைய ஆட்சி செய்வதற்கான தகுதியற்றவர்கள்.
கடந்த ஐம்பது ஆண்டுகளா இந்த திராவிட ஆட்சிகள் வந்து மாறி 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 ஊழல் மட்டுமே தனது கொள்கை என்ற முடிவு பண்ணி இந்த ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த ரெண்டு திராவிட பார்ட்டியும் எல்லாரையும் மக்களே பைத்தியமாக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு ஜெனரேஷன் இப்படி இருக்கு.
திமுக ஆட்சி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. என்னமோ Annamalai வர மோடி மீண்டும் வந்தா நல்லா இருக்கும். தாம பாஜக மலரணும், தாமரை மலரும்.
எழுபது வருஷமா ஒரு நாட்டை கெடுத்தது காங்கிரஸ், ஐம்பது வருஷமா இந்த தமிழ்நாட்டை கெடுத்தது dmk. இந்த ரெண்டுத்தையும் ரிப்பேர் பண்றதுங்கிறது பத்து வருஷத்துல இருபது வருஷத்துக்கு முடியாது, முப்பது வருஷம். மூணாவது டேர்ம் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வல்லரசு ஆயிடும் அடுத்த நிமிஷம். கண்டிப்பா மோடி மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு எங்களுக்கு.
அது எல்லாம் நம்ம சொல்ல வேணாம், மக்கள் எல்லாரும் தெரிஞ்ச கதை தான் சார், நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. <laughs> மக்கள் எல்லாரும் தெரிஞ்ச கதை தான் அது. எல்லா மக்களும் சந்தோஷமா வாழணும், எல்லோரும் இன்புற்று வாழணும், எல்லாரையும் ஒரு ஒரு போல சந்தோஷமா ஹாப்பியா வாழணும். இந்த ஜாதி மதம் அரசியல் இதெல்லாம் பிச்சு பிளவுபடுத்தி இல்லாம எல்லோரும் சந்தோஷமா வாழக்கூடிய அளவுக்கு BJP வந்தாதான் நடக்கும்.
இல்லை சார், அவங்க ரெண்டு பேருமே போயிடணும் சார். அடுத்தது ஒரு புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க இந்த இதில் வந்து அடுத்தது மக்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் செய்யணும் சார். ரெண்டு பேரும் போகணும். ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு நானா நீயான் மாற்றி மாற்றி கொள்ளடிக்கிறத விட இந்த மாதிரி புதுசாக ஒரு படித்த நல்ல ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து வந்தவர்.
நீங்க எல்லாம் முன்னுக்கு வரணும்னா கண்டிப்பா இதே மாதிரி நல்லவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும். ஒரே ஒருத்தரே ஆண்டுன்னு இருக்கிறத அப்படி மாத்தி மாத்தி வந்தாதானே நல்லா இருக்கும். ஏன்னாக்கா எப்போதுமே வந்துட்டு நல்லா வரணும். அவர் ஒரே வார்த்தை சொல்றாரு, குடும்பம் கிடையாது எனக்கு, ஊழல் கிடையாதுங்கிறாரு. அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
அது மக்களுக்கான ஆட்சி, இந்த தேசத்தைக்கான ஆட்சி. தேசத்தை பற்றி சிந்தனை செய்கின்ற ஒரு தலைவன் நமக்கு மோடியாக கிடைத்திருக்கின்றார். அவர் என்றென்றும் வெற்றி பெற வேண்டும். கண்டிப்பாக வாய்ப்புள்ளது. அவர்தான் பிரதமராக வேண்டும் என்பது இந்த தேசத்தினுடைய தர்மத்தினுடைய நோக்கம்.
ரொம்ப ஒஸ்டா நினைக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்களாம். சீரியஸாவே சொல்றாங்க, மகளிருக்கு வந்து நிறைய செய்யறோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வச்சு எல்லாருமே வாழ்ந்துறாங்களா? ஆயிரம் ரூபாய் போடுறேன்னு சொல்றீங்க, ஆனா அது பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து டான் வந்து உங்களுக்கு அவரோட அக்கௌண்ட்ல விழுந்துருச்சு அப்படின்ட்டு சொல்றீங்க. இதெல்லாம் நடக்குதா? டபுள் ஒன் டபுள் ஜீரோன்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் ஒரு ஆயிரம் தடவை கால் பண்ணியிருப்பேங்க. அந்த நம்பர் பிஸி, எடுக்கிறது இல்லை. இது மட்டும்தான் நடக்குது.
படி கேவலம். நான் மயிலாப்பூர்ல தாம்பரம் வரேன், ஈஸ்ட் தாம்பரம் என் ஊரு. நான் ராஜகிரி பக்கத்துல இருக்கேன். படி கேவலமா ரோடு இருக்கு, எங்க பார்த்தாலும் பல்லு மேடம். இதுவே மழையா இருந்தா இன்னும் ஃபர்ஸ்ட். ஏன்னா சாலை போற வழியே தெரியாது. இத்தனைக்கும் நாங்களே பரவாயில்ல, நாங்க இப்படி போயிட்டு வரோம். ஆனா ஆம்புலன்ஸ் போறாங்கல்ல, ஆம்புலன்ஸ் போறவங்க எவ்வளவு டஃபா இருக்கும். எவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்கு.
கடந்த பத்து வருஷம் அமேசிங். என்ன சொல்றது, ஒரு குறையும் சொல்ல முடியாது. குறை என்ன சொல்லலாம்னா இங்க அந்த ஆட்சி நடக்கல, அதுதான் குறை. தமிழ்நாடு தமிழ்நாடு பிரி தாண்டி மற்ற நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்க அங்க நடக்கிற அத்தனை நல்ல சமாச்சாரமும் இந்தி தமிழ்நாட்டுக்கு வரது இல்லை.
கத்து கொடுத்த பாடம் வந்து ரெண்டு ஆட்சி மட்டுமே இருக்கக்கூடாது, மூணாவதா வர ஆட்சியை முன்னேற்றணும்ன்றதுதான் கத்து கொடுத்து.
பாடம்.
அவங்க ரெண்டு மாறி மாறி அதிமுக திமுக அதிமுக திமுக அதிமுக திமுக, இதை தவிர வேற எந்த ஆட்சியை நம்ம பார்த்திருக்கோம்? கடந்த என்னோட வாழ்க்கையில நான் பார்த்ததில்ல. திமுக அதிமுகவை தவிர வேற எதையுமே நான் பார்த்ததில்ல. இப்போ நம்ம கண்குடுற பாக்குறோம் சென்ட்ரல்ல நடக்கிற ஆட்சி எப்படி இருக்குன்ட்டு, யூபியில எப்படி இருக்கு, குஜராத்ல எப்படி முன்னேறாங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் போகுது மக்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா தமிழ்நாட்டுல ஒரு சேஞ்ச் வேணும்.
இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமோகமா இருக்கு. நம்ம இப்ப வந்து மூணாவது இடத்துக்கு பொருளாதாரத்துல மூணாவது இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். சோ அந்த ஆட்சியோட பாத்துக்கோங்க, மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோல பொருளாதாரம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஆயிடும். ரெண்டு பேரும் பங்காளிகள். அவன் என்ன சொல்லியிருக்கிறான், அவன் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆவை எடுத்துட்டா திமுக, ஆவை போட்டா அதிமுக, புரிஞ்சுதுங்களா? இதுதான் உண்மை. தமிழ்நாட்டுல இவனும் அவனும் பங்காளி, கூட்டு திருட, வேற வழி இல்லை. அவங்களாம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாற்றம் தேவை. அதுக்காக உதித்தா ஒரே தலைவன் Annamalai. அந்த Annamalai யினால எல்லா ஆட்சி மாற்றம் வரும். இருபது இருபத்தி ஆறு நம்மளது அடுத்த எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்ல நம்ம அடிக்க போறது அதிகம்.
திராவிட ஆட்சி அவர்களை வந்து அவர்கள் மாறி மாறி இந்த ஆட்சியை நன்றாக வளர்ச்சி செய்திருந்தாலும் இந்த மக்களுடைய அடிப்படை வசதிகளை அவர்கள் சரியாக சரியாக கட்டமைப்புகளை உருவாக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் மரங்கள் எல்லாம் வெட்டிவிட்டார்கள். சாலை போடுகின்றேன், கட்டிடம் கட்டுகின்றேன் என்று சொல்லி வெறும் காங்கிரீட் ஜங்கிள் பாரஸ்டுகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். மக்களை இன்று மயானத்திலே நிறுத்தி நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். இயற்கை வளங்களை எல்லாம் அழித்த இந்த திராவிட மாடல் ஆட்சியை அறவே அழித்து ஒரு நிமிடம் கூட இவர்களுடைய ஆட்சி செய்வதற்கான தகுதியற்றவர்கள்.
இன்னைக்கு இருக்க இந்த கூட்டமே அதுக்கு சாட்சி. எங்க போனாலும் இந்த இருநூறு தொகுதி முடிச்சிருக்காரு Annamalai அண்ணன். அந்த இருநூறு தொகுதியிலுமே வந்த கூட்டம் அதுக்கு சாட்சி. தமிழகத்தில் BJP வளர்ந்திருக்கா இல்லையாங்கிறதுக்கு இந்த இருநூறு தொகுதியில அவர் வந்த கூட்டம் அதுக்கு சாட்சி. தமிழகம் நாட்டு முழுக்க இருக்கிறதுல தமிழகம் வந்து ஊழல்ல வந்து மிகவும் வந்து முன்னோடியா இருக்கு. அதுக்கு காரணம் இந்த திராவிட ஆட்சிகள். கடந்த ஐம்பது ஆண்டுகளா இந்த திராவிட ஆட்சிகள் வந்து மாறி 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 ஊழல் மட்டுமே தனது கொள்கை என்ற முடிவு பண்ணி இந்த ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒண்ணு எல்லாம் சினிமா தான் தெரியும். சினிமா ஒழிகிற வரைக்கும் தமிழகம் ஒழி மேல வராது. சினிமா ஒழியணும். சினிமால தான் cinema and this Dravida party இருக்கு இல்லையா, திராவிட பார்ட்டி ரெண்டு பார்ட்டியும் திராவிடம் இந்த உலகத்திலேயே மகா மோசமான பார்ட்டி எதுனா dmk தான் உலகத்திலேயே. அண்ட் இந்த ரெண்டு திராவிட பார்ட்டியும் எல்லாரையும் மக்களே ப- பைத்தியமாக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு ஜெனரேஷன் இப்படி இருக்கு.
திராவிடம்னா என்னங்க ஐயா, திருப்பி திருப்பி இவங்க திராவிடம்னா க ஆட்சி இல்லை, சாமி இல்லை, கடவுள் இல்லை, நாத்திகம், சனாதனம் இதுதான் பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்னத்த திராவிடம்? ஒன்றும் திராவிடம்னு பேசுறதுக்கே அவங்களுக்கு இதே கிடையாது. அவங்க.
அந்த அண்ணா திமுகங்கிற என்ற கட்சி துரோகம் செய்யப்பட்டதினால் உருவாக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக. கருணாநிதி என்கின்ற துரோகியினாலே உருவாக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக. அதை கட்டி காத்து வளர்த்தவர், உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய நெஞ்சிலே மிதித்து கருணாநிதி வெற்றி பெற்றார். அவருக்கு துரோகம் செய்து கருணாநிதி வெற்றி பெற்றார். ஆனால் இப்பொழுது அந்த கட்சியையே அவர் மகனுக்கு அடகு வைப்பதற்கு முயற்சி செய்கிறார். அதில் அவர் தோல்வி அடைவார்.
அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆட்சி. இப்படி வசா நடத்தவே கூடாது. எதுக்கு அவங்களே ஆக்சுவலா குடும்பமா அவங்களே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அரசியல் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயே. மத்தபடி வேற ஒண்ணும் நடக்கல. புதுசா வேற யாராச்சும் வந்தாதான் அதுக்குள்ள என்ன நடக்குதுன்றதே தெரியும். நீங்களே வரீங்க, திமுக வருது, திமுக வந்தாரு, கருணாநிதிக்கு அப்புறம் வந்தாரு, ஸ்டாலின் வந்தாரு, அதுக்கப்புறம் வந்தாரு, அவங்க பையனை கொண்டு வந்தாரு. இப்ப அடுத்தது என்னாச்சு? இவங்க ஜெயலலிதான்றது அவங்க அம்மா போனாங்க, அதுக்கப்புறம் வந்து வேற ஒருத்தர் வந்தாரு. இப்படியே அவங்களுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கு.
Annamalai யை வரணும், எங்களுக்கு அவர் தான் வேணும். அவர் தாங்க எல்லாம் எங்களுக்கு. உண்மையான மனுஷன் யாரு? Annamalai. மோடிக்கு யாரு? Annamalai. அயோத்தி இங்க பாருங்க, கோயில் கட்டியிருக்காரு அயோத்தியால. யாருங்க கட்டுவா இந்த மாதிரி? எங்க பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்பா. இவர் கட்டினாரா ஏதாவது வந்ததுல இருந்து? ஏதோ இன்ஸ்டிடியூஷனுக்கு லோன் கேட்டதா சொன்னாங்க. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லோன் இதுவரையும் ப்ரொவைட் பண்ணல. மடிக்கணினி கொடுக்குறேன் கொடுக்கல, யாருக்கு எதுவும் பண்ணல. என்ன பண்ண முடியும் ஸ்டூடெண்ட்ஸ்? இங்க கோவில் இடிக்கிறாங்கன்னா, இங்க கோயில் இடிக்கிறாங்க, இந்துஸ் வேணான்றாங்க, பிராமின்ஸ் ஒதுக்குற. கேஸ்ட் education நடக்குது இங்க, கேஸ்ட் education நடக்குது. Education is a common, not for caste, but caste education நடத்திட்டு இருக்கு. education காமன் தானே சொன்னா, கேஸ்ட்க்கு அங்க படிக்கிறோம், மாணவர்கள் எல்லாம் ஒண்ணு தானே. இவனுக்கு கொடுப்பேன் அவனுக்கு கொடுப்பேன், ஆனா எனக்கு கொடுக்க மாட்டேன். அப்ப எதுக்கு education நடக்கிற? எனக்கு தேவையில்லை education.